Hello friends, welcome to Jeevv Kitchen Ulagam. இன்றைக்கி வந்து ஒரு சூப்பரான ஹெடை தாங்க பார்க்க போகிறோம். இந்த ஹெடையும் உங்களுக்கு நிச்சயமாக எந்த விதமான சைட் எஃபெக்ட் வரவே வராது. அந்த அளவுக்கு ஒரு சின்னதாக ஒரு மூணே மூணு பொருள் மட்டும் வச்சு தான் நம்ம செஞ்சுருக்கோம். மெயினான பொருள் அப்படின்னு பார்க்கும்போது நமக்கு வந்து ஒரு பொருள்மே அப்படின்னு சொல்லலாம். இந்த ஹேடை வந்து உங்களுக்கு கண்டிப்பாக வந்து நல்லா அந்த நரைமுடி முழுசுமே வந்து கருப்பாக்கி கொடுக்கும். அந்த அளவுக்கு ஒரு பர்ஃபெக்டான ஒரு ஹேடை தான். எல்லாருமே வீட்டில் செஞ்சு பாருங்கள், உங்களுக்கே தெரியும். இந்த ஹேடையும் பார்த்திங்கன்னா முக்கியமாக வந்து ஒரு பதினாறு பதினேழு வயசுலேருந்து இந்த ஹேடையை வந்து நம்ம வந்து போட்டுக்கலாங்க. ஏன்னா அவுரி இலை வந்து நம்ம சேர்த்துருக்கோம். அது சின்ன குழந்தைகளுக்கு வந்து கொஞ்சம் சேராமல் போகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. ஸோ ஒரு ஃபிஃப்டீன் ஏஜ்லேருந்து இதை வந்து நீங்கள் வந்து போட்டுக்கலாம். வாங்க எப்படி செஞ்சு நம்ம வந்து பார்த்துட்டு வந்துடலாம். இப்போ இதுக்கு நம்ம என்ன பொருள் எடுத்திருக்கோம் அப்படின்னா, ஒரு பவுல், ஒரு சின்னதாக ஒரு பவுல் எடுத்துக்கோங்க. அதை வந்து ஒரு ஏழு கொத்து வர மாதிரி கருவேப்பிலையிலையும் நல்லா வாஷ் பண்ணிவிட்டு ஓரளவுக்கு உலர்த்திட்டு எடுத்து வச்சுக்கோங்க. இப்போ அதுக்கடுத்தது நம்ம எடுத்துருக்கிறது வீட்டிலையே நமக்கு ஈஸியாக கிடைக்கக்கூடிய பொருள் தாங்க. கடுகு வந்து நம்ம எடுத்திருக்கோம். கடுகுல வந்து கொஞ்சம் உளுந்து கலந்துருந்தாலும் பரவாயில்ல, அது ஒன்றும் உங்களுக்கு சைடு எஃபெக்ட் வரவே வராது. அதை வந்து ஒரு ரெண்டு ஸ்பூன் வர மாதிரி நம்ம எடுத்துக்கலாம். இப்போ வந்து இது வந்து பார்த்திங்கன்னா இந்த ரெண்டு பொருள் தான் எடுத்திருக்கோம். இதை நல்லா வந்து நீங்கள் என் எதாவது வந்து வறுக்க தேவை கிடையாது. இதை ஃபஸ்ட்டு வந்து நம்ம கரகரப்பாக அரைச்சி எடுத்துகிட்டு வரணும். இதில் வந்து ஆனால் ஒரு ட்ராப் கூட தண்ணி இல்லாமல் பார்த்துக்கோங்க, அதுதான் முக்கியம். இதே மாதிரி இந்த கருவேப்பிலையில் இந்த குச்சி இதெல்லாம் வேண்டாம், அதெல்லாம் எடுத்துடலாம். இப்போ இது ரெண்டு பொருளையுமே நல்லாவே வந்துட்டு உங்களுக்கு வந்து கரகரப்பாக அரைச்சிட்டுங்க. ரொம்ப நைஸாக அரைக்கணும்னு தேவை கிடையவே கிடையாது. இந்த கடி ரொம்ப ஈஸியாக செஞ்சிடலாம், உங்களுக்கு நிமிஷத்துலேயே செஞ்சிடலாங்க. இப்போ கரகரப்பாக நான் அரைச்சி எடுத்துகிட்டு வந்துட்டேன். இந்த அளவுக்கு இருந்தால் போதும். ஆனால் இதிலே வந்து பார்த்திங்கன்னா கடுகுங்கிறனால ஒரு எண்ணெய் பசை வந்து ஆயில் பசை இருக்கும். இதை வந்து ஒரு பவுலில் வந்து நம்ம மாற்றி எடுத்து வச்சிடலாங்க. இது பார்க்கும்போதே உங்களுக்கே தெரியும், எடுக்கும்போது பாருங்கள், இது ஒரு ஆயில் பசை நமக்கு இருக்கும். நம்ம தண்ணி வந்து ஒரு ட்ராப் கூட ஊற்றாம தான் இதை செஞ்சோம். இதை வந்து நம்ம நல்லா கொதிக்க வைக்கணும். ஒரு டம்ளர் தண்ணி ஊற்றி நல்லா கொதிக்கணும் உங்களுக்கு. அப்போ தான் அந்த லிக்விடில் வந்து இந்த நம்ம அரைச்சி வச்ச அந்த சாறு வந்து அதில் வந்து சேர்ந்து வரணும். அதனால வந்து நல்லா கொதிக்க வைங்க. கொதிக்க வைக்கும்போது ஒரு ஹாஃப் டம்ளர் அவங்களுக்கு வரணும். அந்த அளவுக்கு வந்து நம்ம வெயிட் பண்ணணும். கொஞ்சம் வந்து ரொம்ப ஸ்பீடாக வைக்கும்போது, அதாவது இப்போ நம்ம பாத்திரம் அடிகனமாக இருந்துச்சுன்னா உங்களுக்கு எந்த ப்ராப்ளம் வராது. கொஞ்சம் லேசான பாத்திரம் அப்படின்னு நீங்கள் ஹை ஃப்ளேமில் வந்து ஹீட் இருக்கும்போது ஃபுல்லாக வந்து உங்களுக்கு கருக ஆரம்பிச்சிடும். ஸோ நீங்கள் முடிஞ்ச வரைக்கும் ஒரு அடிகனமான பாத்திரம் எடுத்துக்கிட்டு கொஞ்சம் சிம்மாக வச்சுட்டு நல்லா வந்து கிளறிக்கிட்டே இருங்க. கிளறிட்டு ஒரு ஹாஃப் டம்ளராக வரணும். அப்போ வரைக்கும் நீங்கள் வெயிட் பண்ணுங்கள். இது பார்த்திங்கன்னா கடுகு வந்து உங்களுக்கு நல்ல கலரிங் கொடுக்கும். இப்போ சில பேர்த்துக்கு வந்து தலையில் வந்து கொப்பளங்கள் இருக்கும், அதே சமயத்தில் ஹீட் இருக்கும். அவங்களுக்கு வந்து அந்த புண்ணு வந்து ஆற்றிடும் இந்த ஹேடை போடும்போது. ஏன்னா கடுகு வந்து பொதுவாகவே வந்து இந்த மாதிரி வந்து ஹீட்டாக இருக்கும்போது அந்த அது சின்ன சின்ன பரு இந்த மாதிரி இருந்தாலும் சரி, கொப்பளங்கள் இருந்தாலும் உடனே வந்து உங்களுக்கு காணாமவே போயிடும். அந்தளவுக்கு வந்து கடுகு வந்து நமக்கு ரொம்ப யூஸ் ஆகிருக்குங்க. கருவேப்பிலையில் வந்து நிறைய இரும்பு சத்துக்கள் ஜாஸ்தி இருக்கும். முக்கியமாக வந்து பார்த்திங்கன்னா முடிக்கு தேவையான அத்தனை சத்துக்களும் வந்து அதில் இருக்கிறனால தான் பொதுவாக எல்லாத்துலேயுமே கருவேப்பிலை நம்ம சேர்க்குறோம். மருதாணி எந்த அளவுக்கு முடிக்கு இம்பார்ட்டண்ட்டோ அது மாதிரி கருவேப்பிலை நல்லாவே உங்களுக்கு முடிக்கு வந்து ஊட்டச்சத்து கொடுக்கும். உங்களுடைய ரூட்டை வந்து ரொம்ப வந்து ஸ்ட்ரென்த்து பண்ணி கொடுக்கும் முக்கியமாக. அதே சமயத்தில் ஸ்கேல்பில் வந்து உங்களுக்கு வந்து பொடுகு ப்ராப்ளம் இருந்தாலும் கருவேப்பிலையில் நம்ம சேர்த்துட்டு இருக்கும்போது கம்ப்ளீட்டாக அந்த ப்ராப்ளமும் உங்களுக்கு வந்து காணாமல் போயிடும். கருவேப்பிலை ஜூஸ் வந்து கண்டிப்பாக வீக்லி த்ரைஸ் வந்து நீங்கள் எடுத்துக்கோங்க. உங்களுக்கு நல்லா ரிசல்ட் வந்து கிடைக்கும். நம்ம எக்ஸ்டர்னலாக என்ன பண்ணினாலும் சரி, இன்டர்னலாலும் ஏதாவது வந்து நம்ம எடுத்துகிட்டு இருந்தால் தான் ட்ரிங்க் எடுக்கணும். அப்போ தான் உங்களுக்கு வந்து நல்ல ரிசல்ட்டு நிச்சயமாக கிடைக்கும். இப்போ வந்து இதை வந்து நம்ம வடிகட்டி எடுத்து வச்சுக்கலாம். இப்போ வந்து இதை வந்து நம்ம வடிகட்டி எடுத்து வச்சுக்கலாங்க. இது பாருங்கள், உங்களுக்கு வந்து நான் சொன்ன மாதிரி ஹாஃப் டம்ளர் ஆயிடுச்சு, நல்லா திக்னஸ் ஆயிடுச்சு. இது க்ரீன் கலராக இருக்குது. ஏன்னா கருவேப்பிலையில் நம்ம சேர்த்தனால இது நல்லா வடிகட்டிக்கும். ஏன் நான் இரும்பு கடாய் எடுத்துகிட்ருக்கேன் அப்படின்னா, இரும்பு கடாயில் வச்சாதான் இது வந்து ஸ்பீடு. ஏன்னா இந்த ஹேடை வந்து ஒரு ஹாஃப் அன் ஹவரில் தான் இது வந்து இந்த ஹேடை நம்ம செஞ்சு முடிக்கணும். அதுக்காக தான் நான் எடுத்து வச்சுருக்கேன். வேறு பாத்திரம் எடுக்கும்போது கொஞ்சம் லேட் ஆகிடும். இப்போ நல்லா வடிகட்டி பாருங்கள், எடுத்து வச்சாச்சு. இதில் ஒரே ஒரு பொருள் மட்டும் நம்ம வந்து சேர்க்க போகிறோம். அதுதான் இண்டிகோ பவுடர். அதாவது வந்து நீலி அவுரி இலை பவுடர். இது வந்து எல்லா அதாவது மளிகை கடையில் கிடைக்காது, டிபார்ட்மெண்ட் ஸ்டோர் ஆன்லைனில் கிடைக்கும், நாட்டு மருந்து கடையில் கிடைக்கும். முக்கியமாக வந்து நீங்கள் எக்ஸ்பைரி டேட்டு பார்த்து வாங்கிக்கோங்க, அதுதான் நமக்கு முக்கியம். இப்போ இதில் பார்த்தீங்கன்னா நல்லா இப்போ சின்ன ஸ்பூன் அப்படின்னா மூணு ஸ்பூன் எடுத்துக்கோங்க. பெரிய ஸ்பூனாக இருந்துச்சுன்னா ரெண்டு ஸ்பூன் எந்த மெஷர்மெண்ட்டுக்கு கரெக்டாக இருக்குங்க. இப்போ அடுத்தது வந்து சன்ரைஸ் தான் நான் எடுத்தேன் ரெண்டு ரூபா காஃபி பவுடர். நீங்கள் வேறு எதுனாலும் எடுத்துக்கோங்க. ஆனால் ஒரு ஸ்பூன் வர மாதிரி இன்ஸ்டன்ட் காஃபி பவுடராக யூஸ் பண்ணுங்கள். அப்போ தான் நல்லா வந்து நமக்கு தலைக்கு வந்து பிடிச்சிக்கும். அவுரி இலை பவுடர் கொஞ்சம் நேரத்தில் பர்பிள் கலராக மாற ஆரம்பிச்சிடும். நம்ம காஃபி பவுடர் சேர்த்துட்ருக்கனால.
இது வந்து நம்ம ஹாஃப் அன் ஹவர் ரெஸ்ட்டில் விடுவோம். அதனால் சீக்கிரமாக வந்து நல்ல ஒரு அதாவது கரும் பிளாக்காக நமக்கு கிடைக்காது, ஒரு பர்பிள் பிளாக்காட்டம் வந்து கிடைக்கும். ஆனால் நீங்கள் வந்து உங்களுடைய ஹேரில் அப்ளை பண்ணிவிட்டு பார்க்கும்போது நல்ல பிளாக்காக மாறிடுங்க. அவ்வளோதான். இது சீக்கிரமாக எங்கேயாவது போனால் டக்குன்னு செய்கிற ஒரு ஹேடுன்னு நான் சொல்லுவேன். இதை வந்து இந்த இரும்பு கடையில் நல்லா ஸ்ப்ரெட் பண்ணி விட்டுருங்க. மேலெல்லாம் அந்த ஃபுல் பகுதியும் அப்படியே ஃபில் பண்ணணும். அந்த மாதிரி நீங்கள் வந்து ஃபில் பண்ணிவிட்டு விட்டுருங்க. இதை வந்து நல்லா ஒரு மூடி போட்டு, அதாவது ஏர் வந்து போகாத மாதிரி க்ளோஸ் பண்ணி வச்சுருங்க. ஒரு முப்பது நிமிஷம் நீங்கள் தாராளமாக விடலாம். எப்படி இல்லைன்னா நாற்பது நிமிஷம் கூட நீங்கள் விட்டுக்கோங்க, அதுக்கு மேலே விட வேணாம். இப்போ எடுத்து பார்க்கும்போது பாருங்கள், பர்பிள் பிளாக் கலர் நமக்கு கிடைக்கும். இந்த கலரை வந்து உங்களுடைய ஹேரில் நீங்கள் அப்படியே டக்குன்னு அப்ளை பண்ணிக்கலாம். இந்த ஹேர்டைக்கு வந்து உங்களுடைய ஹேரில் ஆயில் இருந்தாலும் பரவாயில்ல, ஒரு ப்ராப்ளம் கிடையாது. நல்லா, ஏன்னா நம்ம கடுகு சேர்த்துட்ருக்கனால அதுலேயே வந்து ஒரு எண்ணெய் பசை இருக்கும். ஸோ நீங்கள் உங்களுடைய ஹேரில் ஆயில், அதாவது கொத கொத கொதன்னு ஆயில் இருக்கக்கூடாது, லைட்டாக இருந்தால் பரவாயில்ல. இதை நல்லா அப்ளை பண்ணிக்கோங்க ஃபுல்லாகவே. இந்த ஸ்கேல்ப் ரூட்ஸ் எதில் இருந்தாலும் பரவாயில்ல, ஒன்றும் உங்களுக்கு பண்ணாது, சைட் எஃபெக்ட் வராது. இதை நல்லா அப்ளை பண்ணிட்டு டூ ஹவர்ஸ் அப்படியே விட்டுருங்க. நல்லா காயட்டும், பொறுமையாக இருங்க. அந்த போட்டுட்டு நீங்கள் மற்ற வேலையெல்லாம் பார்க்கும்போது ஸ்வெட்டிங் வரும்போது உங்களுக்கு வந்து அந்த ஈரத்தன்மையில் காயறதுக்காக லேட் ஆகும். ஸோ நீங்கள் இதை ஹேர் டை போட்டாங்கன்னா ஒரு இடத்துல அட்லீஸ்ட் ஒரு ஹாஃப் அன் ஹவராவது உட்காந்து நல்லா காய வச்சுட்டு அப்புறம் உங்களுடைய ஒர்க்கை வந்து நீங்கள் கவனிச்சுக்கோங்க. இப்போ இது ரெடியாச்சு. இதை வந்து ஒரு பவுலில் வந்து உங்களுக்கு எவ்வளோ தேவை, நான் வந்து கரெக்டான அளவு எடுத்தனால அப்படியே எடுத்து நான் போட்டுறேன். நீங்கள் அதிகமாக செய்யும்போது உங்களுக்கு எவ்வளவு தேவைப்படுதோ அதை எடுத்துகிட்டு இதில் நீங்கள் எதுவுமே மிக்ஸ் பண்ண வேணாம். டேரெக்டாக எடுத்து நீங்கள் வந்து உங்களுடைய ஹேரில் வந்து தாராளமாக அப்ளை பண்ணிக்கோங்க. இப்போ எப்போ வந்து உங்களுக்கு ஷாம்பு போட்டு வாஷ் பண்ணணுன்னா ஒரு டூ டேஸ் அல்லது மறுநாள் கூட நீங்கள் வாஷ் பண்ணிக்கலாம். அப்படியே வாஷ் பண்ணாலும் எந்த ஹேடையும் உங்களை விட்டு போகாது. நரைமுடியை நல்லா கவரேஜ் பண்ணி கொடுக்கும். கிரே ஹேர் காணாமவே போயிடும். இதை வந்து வீட்டில் நீங்கள் செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். எப்படி வந்து உங்களுக்கு கருப்பாக உங்களுக்கு மாறுச்சு அப்படின்னு உங்களுக்கே தெரியும். இந்த ஹேர் டை செய்கிறதுக்கு பார்த்தீங்கன்னா ஒரு ஹாஃப் அன் ஹவர் இருந்தாவே உங்களுக்கு போதுமாக இருக்கும். செஞ்சு பாருங்கள், நல்லா பாருங்கள். நான் அப்ளை பண்ணி காமிக்கிறேன். நல்லா கரு கருன்னு இருக்குது. இது வந்து நான் வந்து ஒரு முப்பத்தி அஞ்சு நிமிஷம் விட்டு எடுத்தேன். நீங்கள் ஒரு நாற்பது நிமிஷம் கூட தாராளமாக விட்டுக்கோங்க. தார் கலரில் உங்களுக்கு கலரிங் வந்து கிடச்சிடும். அதுலேயும் நீங்கள் பார்க்கும்போது பர்பிள் பிளாக்காக இருக்கும். உங்களுடைய ஹேரில் நீங்கள் அப்ளை பண்ணி பார்க்கும்போது நல்லாவே கருமை நிறமாக இருக்குங்க. நிச்சயமாக வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். இப்போ தான் வீடியோ ஃபர்ஸ்ட் டைம் பார்க்கறத மட்டும் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பக்கத்தில் இருக்க பெல் சிம்லையும் ப்ரெஸ் பண்ணுங்கள். ஆளுங்கிற ஆப்ஷனை மறக்காமல் ப்ரெஸ் பண்ணுங்கள். அப்போ தான் நான் போடுற வீடியோ நோட்டிஃபிகேஷன் உங்களுக்கு வரும். உங்களுடைய ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ரிலேஷனுக்கு கண்டிப்பாக மறக்காமல் ஷேர் பண்ணுங்கள். நம்ம நெக்ஸ்ட் ஒரு வீடியோவில் பார்க்கலாங்க. Thank you.